அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு, பிராமணர்கள்னா யார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது நம்ம ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு காணொளி ஒன்று போட்டிருக்கோம். அந்த காணொலியை அவர் பார்த்துருக்க மாட்டார் நினைக்கிறேன். பிராமணர்கள் என்பவர்கள் பிராணனை உணர்ந்தவர்கள். இந்த பிராணனை உணர்ந்தவர்களை தான் நாம் பிராமணர்கள் என்று கூறுகிறோம். அவர்கள் இந்த பிராணாயாம பயிற்சியில் ஈடுபடுபவர்கள். இந்த பிராணாயாம பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் பூணூலை இட்டுக்கொள்வது ஒரு வழக்கம். ஏன் அவர்கள் பூணூலை இட்டுக்கொள்ள வேண்டும்? அந்த பூணூலோட அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பூணூலை போலவே நம்ம சுவாசங்கிறது மேலும் கீழுமாக ஒரே வளையமாக சர்க்கிளாக மேலும் கீழுமாக போய்கொண்டு சுற்றி கொண்டே இருக்கிறது. இந்த உலகம் ஒரு உருண்டைங்கிற மாதிரி. இது அதை உணர்த்துவதற்காக தான் அந்த வந்து பூணூலை போட்டுக்கொள்கிறேன். அப்ப பிராணனை உணர்ந்தவர்கள்லாம் அந்த பூணூலை அணிந்து கொள்வது வழக்கமாக உள்ளது. அப்ப பிராமணர்கள்னா யாரு அப்படின்னா பிராணனை உணர்ந்தவர்கள். அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். பிராமணர்கள் யாரும் பொய் சொல்வதில்லை. அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பவர் கொடுப்பவர்கள், வாங்குபவர்கள் இல்லை. நீங்க இவங்க கொடுப்பாங்க. இவங்க என்னத்தை கொடுப்பாங்க அப்படின்னா யோகத்தை கொடுப்பாங்க. இல்லாதவர்களுக்கு பணத்தையும் பொருளையும் கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த பிராமணர்களிடம் மற்றவர்கள் என்ன செய்வாங்க? சேவை செய்வார்கள். அவர்களோட பிராமணரோட பாத சேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னா அந்த சேவை இல்லை. பாத சேவைங்கிறது, பாதம்ங்கிறதுக்கு உள்ளார ஒரு வேற ஒரு அர்த்தம் இருக்கு. கால்னா காற்றுன்ற மாதிரி பாதம்னா அடியில இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கு அப்புறமா வருவோம். இப்படி பிராமணர்கள் என்பவர்கள் பொய் பேச மாட்டார்கள், மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள், புறம் பேசுவது கிடையாது, தவறான செயல்களில் ஈடுபடு ஈடுபடுபவர்கள் கிடையாது. இவர்கள் எல்லாமே இந்த குணநலங்களில் இருப்பவர்கள் மட்டுமே பிராமணர்கள். அதுக்கு ஆப்போசிட்டா சூத்திரர்கள் யாரு அப்படின்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாங்க. அப்ப அவங்க பொய் சொல்லுவாங்க, திருடுவாங்க, கெட்ட பழக்க வழக்கங்கள்ல இருப்பாங்க, பிராணனை உணர மாட்டாங்க, மற்றவங்கள்ட்ட புடுங்குறவங்களா இருப்பாங்க. இத மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டான குணங்கள் இருக்கிற மற்றவர்கள் அனைவருமே சூத்திரர்கள் என்பதை ஞானத்தில் இப்படிதான் நம்ம அதை வந்து